திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அரசு அலுவலர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் எச்சரிக்கை. விவசாயிகள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அறிவுரை. கூட்டத்திற்கு வரும்பொழுது அனைத்து தகவல்களும் கொண்டு வர வேண்டும். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பில் விவசாயிகள் குறை தீர்வு நாள் கூட்டம் இன்று நடைபெற்றது. இதற்கு மாவட்ட ஆட்சியர் சிவ சவுந்தரவல்லி தலைமையில் நடைபெற்றது. அப்போது விவசாயிகள் தங்கள் பகுதியில் இருக்கும் குறைகளை மாவட்ட ஆட்சியர் அவர்களில் தெரிவித்தார்கள். அதற்கு அதிகாரிகளிடம் விளக்கம் கேட்டபோது அதிகாரிகள் பதில் சொல்லாததால் மாவட்ட ஆட்சியர் கூறியது, மீட்டிங் வரும்போது டீடைல்ஸ் எடுத்துட்டு வரணும், பொத்தாம் பொதுவாக பதில் சொல்லக்கூடாது, அடுத்த மாதம் எல்லாம் இப்படி இருக்கக்கூடாது, ஆபீசர் ரெஸ்பான்சிபிளாக பதில் சொல்லணும். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் எச்சரிக்கை விடுத்தார்.
இல்லைன்னா என்ன காரணம், அந்த மாதிரி டீடைல் பதில் கொடுத்துட்டீங்கன்னா ஒரு கோரிக்கை அடுத்த குறைதீர் கூட்டத்துல வராது. அவங்களும் புரிஞ்சுப்பாங்க. நீங்க பொத்தாம் பொதுவா வந்து இது ஏற்புடையது, இதை வந்து சீக்கிரம் செய்யலாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணாதீங்க, சரியா? அதனால பதில் வந்து தெளிவா கொடுத்துருங்க. அடுத்த விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்துல நிச்சயமா கான்கிரீட் பதில் வரும் நம்புறேன். இதை ஸ்ட்ரிக்டா எல்லா டிபார்ட்மெண்ட்டும் என்ஃபோர்ஸ் பண்ணணும்.
இது முடியாதுனாக்கா மனுக்கள்.